ஹலோ வீவாஸ், தனுசு ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள்ல என்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது என்பது குறித்த ஒரு ஜோதிட கணிப்புகளை தான் நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொள்ள போறோம். ஏனென்றால் தனுசு ராசி நேயர்கள் கடந்த வாரத்துல ஒரு சில சிக்கல்களை சந்தித்து இருந்தாங்க. குறிப்பிட்டு சொல்லணும்னா கணவன் மனைவி உறவுக்குள்ள நிறைய விரிசல்களும் மனஸ்தாபங்களும் பிரச்சனைகளும் இருந்து கொண்டே இருந்தது. இதன் மூலமாகவே அவ்வப்போது மனக்குழப்பங்களும் இருந்து கொண்டே இருந்தது. தொழில் ரீதியாக எந்தவித பெரிய அளவுக்கு முன்னேற்றமும் இல்லாமல் இருந்து கொண்டு இருந்தது. என்னதான் கடினமாக உழைத்தாலுமே அந்த உழைப்புக்கு ஏற்ப ஒரு நல்ல வெற்றி வாய்ப்பானது பண ரீதியாக உங்களுக்கு கைக்கு சாதகமாக வராமலும் இருந்து கொண்டு இருந்தது. ஓரளவுக்கு சுமாராக தான் பார்த்தீங்கன்னா கடந்த வாரமானது தொழில் ரீதியாக இருந்து கொண்டே இருந்தது. ஆரோக்கிய ரீதியாக பெரிதளவுக்கு பிரச்சனைகள் இல்லை அப்படின்னு சொன்னாலுமே சில பிரச்சனைகளின் மூலமாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய மனக்குழப்பத்தின் மூலமாகவும் பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன சிரமங்களையும் தனுசு ராசி நேயர்கள் கடந்த வாரத்துல சந்தித்து கொண்டு இருந்தீங்க. ஸோ இதையெல்லாம் நீங்க கடந்து வந்தீங்க அப்படின்னா தனுசு ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்க்கக்கூடியவர்கள் வீடியோக்கு கீழே எஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்க. மிக விரைவிலேயே இந்த ஒரு நிலைகள் அனைத்துமே மாறி வரப்போகின்ற வாரத்திலாவது ஏதாவது நல்லது நடக்குமா? தொழிலில் லாபம் கிடைக்குமா? குடும்பத்துல ஒற்றுமையான சூழலானது அமையுமா? ஆரோக்கியத்துல முன்னேற்றம் ஏற்படுமா? நீங்க நினைச்ச சில விஷயங்கள் நல்லபடியாக நடக்குமா? அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலா தெரிந்து கொள்ளலாம். தனுசு ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓம் ஸ்ரீம் குருவே போற்றி அப்படிங்கிற திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல 3 முறை டைப் பண்ணுங்க. குருவின் ஆசியால உங்களுடைய வாழ்க்கையில எல்லாமே நல்லதாக நடக்கக்கூடும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 10/6/2024 திங்கட்கிழமையில இருந்து வரப்போகின்ற 16/6/2024 ஞாயிற்றுக்கிழமை வரையிலான இந்த இடைப்பட்ட 7 நாட்களை வைத்து பார்க்கும்போது தனுசு ராசி நேயர்கள் என்ன மாதிரியான மாற்றத்தையும் தாக்கத்தையும் இனி அடுத்த 7 நாட்கள்ல சந்திக்க போறாங்க அப்படிங்கிறத பத்தி டீட்டெயிலா தெரிந்து கொள்ளலாம். ஜூன் மாதத்துல இரண்டாவது வாரத்துல திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில நவ கிரகங்களுடைய சஞ்சாரத்தை வைத்து பார்க்கும்போது சூரியன் ரிஷப ராசியிலையும் செவ்வாய் மேச ராசியிலையும் அமர்ந்து சஞ்சாரம் செய்கிறார். புதன் ரிஷப ராசியிலையும் ரிஷபத்திலேயே குரு மற்றும் சுக்கிரன் என 3 கிரகங்களும் சேர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்கிறது. ஜூன் 12ஆம் தேதி மிதுனத்திற்கு செல்லப்போகிறார். கும்பத்துல சனி, மீனத்துல ராகு, கன்னியில கேது என மற்ற கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைஞ்சிருக்குங்க. மேலும் இந்த வாரத்துல வேறு கிரக மாற்றங்கள் எதுவும் நடைபெறப்போவது கிடையாது. எனவேதான் இந்த ஒரு கிரகங்களுடைய சஞ்சாரம் கூட்டணி பார்வைகளால இனி வரப்போகின்ற நாட்கள் தனுசு ராசி நேயர்களுக்கு என்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது என்பது குறித்து டீட்டெயிலா தெரிந்து கொள்ளலாம். தனுசு ராசி நேயர்களே, அதாவது குரு பகவான ராசி அதிபதியாக கொண்ட தனுசு ராசி அன்பர்களே, அடுத்து வரக்கூடிய 7 நாட்களானது சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. ஸோ நினைத்த காரியங்கள் தடங்கள் இல்லாமல் உங்களுக்கு நல்லபடியாக ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா தனுசு ராசி நேயர்களுக்கு நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது ஒரு கோவிலுக்கு போகணும்னு நினைச்சிருப்பீங்க, ரொம்ப நாட்களாகவே தடங்களாக இருந்து கொண்டே இருந்தது இல்லையா? அந்த நிலை மாறி நீங்கள் நல்லபடியாக ஒரு கோவிலுக்கு போயிட்டு வருவீங்க. இப்படி நீங்கள் எந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னு நினைச்சிருந்தாலுமே அதை இந்த வாரத்தில் நீங்கள் சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். அது மட்டும் கிடையாதுங்க, யாராவது நிலம் வாங்கணும், வண்டி வாகனம் வாங்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடியவர்களுக்கும் இந்த வாரம் ஓரளவுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. நீங்க நினைச்சது ஓரளவுக்கு நிறைவேறும். கேட்ட இடங்கள்ல பணமானது கைக்கு சாதகமாக வந்து சேருங்க. வியாபாரமானது வெற்றிகரமாக நடக்கும். வியாபாரத்துல பெரிதளவுக்கு பிரச்சனைகள் இருக்காது அப்படின்னு சொல்லலாங்க. தொழில புதிய முதலீடுகள் செய்துட்டு வருவீர்கள். சந்திரனுடைய இடப்பெயர்ச்சியானது இந்த வாரத்தை வைத்து மட்டும் பார்க்கும்போது ஓரளவுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில தனுசு ராசி நேயர்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. யாராவது தனுசு ராசி நேயர்கள் ஆன்லைன் பிசினஸ் செய்யக்கூடியவர்களாக இருந்தீங்கன்னா இப்போது உங்களுடைய பிசினஸ்ல நல்ல ஒரு லாபமானது கிடைக்க போகிறது. ஸோ இந்த நேர காலத்துல அசால்ட்டா விட்டுறாதீங்க. இந்த நேர காலத்துல தொழிலை வந்து விரிவுபடுத்துவதற்கு என்ன மாதிரியான முயற்சிகளை செய்யலாம் அப்படின்னு யோசிச்சு அதை எல்லாமே பார்த்தீங்கன்னா தற்போது பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் செயல்படுத்திட்டு வாங்க. உங்களுடைய ஆன்லைன் வர்த்தகங்கள் சிறப்பான முன்னேற்றத்தை தரக்கூடிய வகையில் இந்த வாரமானது சந்திரனுடைய நகர்வானது உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குங்க. அதே போலதாங்க தனுசு ராசி நேயர்கள் யாராவது கமிஷன் வியாபாரம் செய்யக்கூடியவர்களாக இருந்தீங்கன்னா இப்போது அதீதமான லாபத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள் அமைஞ்சிருக்குங்க. மேலும் செவ்வாய் உங்களுக்கு 5ஆம் இடத்துல அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. பிள்ளைகளால நீங்க பெருமைப்படக்கூடிய வகையில உங்களை நடத்துவார்கள். பிள்ளைகளுடைய முன்னேற்றமானது உங்களை பெருமைப்படுத்தக்கூடிய வகையில அமைய போகிறது. சகோதரர்கள் ரொம்பவே உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. அவங்களின் மூலமாக பார்த்தீங்கன்னா பல நல்ல விஷயங்களானது உங்களுடைய வாழ்க்கையில நடக்க ஆரம்பிக்குங்க. மேலும் புதன் 6ஆம் இடத்துல இருக்காரு. சில முக்கிய முடிவுகள் எடுப்பதுல அவ்வப்போது சின்ன சின்ன தடுமாற்றத்தை அடைவீர்கள். குரு 6ஆம் இடத்துல இருக்காரு. ஆடம்பரமான விருந்து நிகழ்ச்சிகள்ல கலந்து கொண்டு மன மகிழ்வீர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் உங்களுடைய அந்தஸ்தை உயர்த்தி கொள்ள அதிகமாக செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையானது அவ்வப்போது உருவாகும் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் சுக்கிரன் 6 மற்றும் 7ஆம் இடத்துல அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. ஸோ அறிமுகம் இல்லாத பெண்களிடம் நெருக்கம் காட்ட வேண்டாங்க. அதே போல பார்த்தீங்கன்னா பெண்களாக இருப்பீர், அறிமுகம் இல்லாத ஆண்களிடம் நெருக்கம் காட்ட வேண்டாம். உங்களுடைய பர்சனல் விஷயத்தையும் ஷேர் பண்ண வேண்டாம். அப்புறம் ஏன்டா நம்ம ஷேர் பண்ணோம் அப்படின்னு நீங்களே பார்த்தீங்கன்னா பிறகு ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா எதிர்பாலினத்தாருடன் பழகும்போது கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அதீதமான நெருக்கத்தை காட்ட வேண்டாம். அதாவது உங்களுடைய எல்லா பர்சனல் விஷயத்தையும் அவங்க கிட்ட சொல்ல வேணாங்க. ஸோ இது மாதிரி நம்ம சொல்லும்போது சில பிரச்சனைகள் கூட பார்த்தீங்கன்னா அவ்வப்போது ஏற்படலாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சுக்கிரன் வந்து 6 மற்றும் 7ஆம் இடத்துல இருக்காரு. மேலும் பார்த்தீங்கன்னா பணம் செலவு செய்தால் அது விரைய கணக்கில் தான் போய் முடியக்கூடும் என்பதால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. சனி 3ஆம் இடத்துல இருக்காரு. ரியல் எஸ்டேட் தொழிலானது நல்லபடியாக நடக்க கொடுங்க. ஸோ ரொம்ப நாட்களாகவே ரியல் எஸ்டேட் தொழிலில் பெரிதளவுக்கு முன்னேற்றமே இல்லை, எனக்கு எந்த வித வியாபாரமும் அதுக்கான கமிஷனும் கிடைக்கல அப்படின்னு ஃபீல் பண்ணக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்தில் ஒரு பெரிதளவுக்கு மாற்றமானது ஏற்பட போகிறது. மணல் சங்கல் வியாபாரிகள் பார்த்தீங்கன்னா மகத்தான லாபத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் இந்த வாரமானது உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. ராகு 4ஆம் இடத்துல இருக்காரு. பிள்ளைகளுடைய நடவடிக்கையை கொஞ்சம் அணுக்கமாக கண்காணிக்க வேண்டிய காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. கேது 10ஆம் இடத்துல இருக்காரு. வராமல் இருந்த சில கடன்களானது வசூலாகி மன திருப்தியை உங்களுக்கு உண்டாக்கி தரக்கூடிய வகையில உங்களுக்கு சாதகமாக அமைய போகிறது அப்படின்னு சொல்லலாங்க. மொத்தத்துல தனுசு ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 7 நாட்களானது ஒரு 75% உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. இதுவே பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிறப்பு தாங்க. அதாவது கடந்த வாரத்தை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது தொழிலாக இருந்தாலும் சரி, குடும்ப வாழ்க்கையாக இருந்தாலும் சரிங்க, ஆரோக்கியமாக இருந்தாலும் சரி, எல்லாமே ஒரு படி அளவுக்கு முன்னேற்றத்தை தரக்கூடிய வகையிலேயே உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. கடந்த காலத்துல இருந்து வந்த சில சிக்கல்களுக்கான தீர்வும் பார்த்தீங்கன்னா இந்த வாரத்துல உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. மொத்தத்துல தனுசு ராசி நேயர்களுக்கு ஓரளவுக்கு சாதகமாகவே அமைஞ்சிருக்குங்க. இருந்தாலுமே தனுசு ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை தோறும் சிவபெருமானுடைய ஆலயத்திற்கு சென்று நந்தி பகவானுக்கு முன்பாக 2 நெய் விளக்கு தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்து கொண்ட பிறகு பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவானுக்கு எள்ளெண்ணெயை கொண்டு, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, எள்ளெண்ணெயை வாங்கிட்டு போய் நீங்கள் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்துக்கோங்க. எப்போதுமே சனி பகவானுக்கு விளக்கேற்றும் போது 2 அகல் விளக்காக சேர்த்து வைத்து ஏற்றுங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா உத்தமம். ஸோ இப்படி நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது உங்களுக்கு சனி பகவானால் வரக்கூடிய கெடுப்பலன்கள், பாதிப்புகள் அனைத்துமே குறைய ஆரம்பிக்குங்க. அதே போல் நவக்கிரக சன்னதி இருக்கு இல்லையா, அங்கு 9 முறை சுற்றி வலம் வந்து நவக்கிரகங்களையும் வழிபாடு செய்துக்கோங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா நவக்கிரக தோஷங்கள் ஏதாவது இருந்தால் அந்த தோஷங்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா நிவர்த்தி பெற்று உங்களுடைய வாழ்க்கையில இருந்து கொண்டு இருக்கின்ற தடங்கள் அனைத்துமே நீங்கி எல்லாமே நல்லபடியாக நினைச்சபடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்குங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா மனதில் வச்சுக்கோங்க. இல்லை என்றால் நீங்கள் சனிக்கிழமை தோறும் ஹனுமன் கோவிலுக்கு சென்று ஹனுமனுக்கு பார்த்தீங்கன்னா வெற்றிலை மாலை சாற்றி வைத்து வழிபாடு செய்துக்கோங்க. இதுவும் வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளையும் போக்கி உங்களுக்கு எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா நல்லபடியாக நடத்தி முடித்து தருங்க.
ஸோ இந்த ஒரு விஷயத்தை மறக்காம செஞ்சு பாருங்க. மேலும் தனுசு ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க. அதே போல தாங்க தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த பலன்கள் அனைத்துமே எந்த அளவுக்குங்க நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக இந்த பொது பலன்கள் அனைத்து தனுசு ராசி நேயர்களுக்கும் அப்படியே நடக்க கொடுங்க. மீதம் இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களானது மாறுபடலாம். அதாவது உங்களுடைய பிறந்த ஜாதகத்தின் அடிப்படையில் தற்போது நடந்து கொண்டு இருக்கின்ற தசாபுத்தியை பொறுத்து ஒரு சில விஷயங்கள் மாறுபடலாமே தவிர மேக்சிமம் இந்த பொது பலன்கள் அப்படியே பார்த்தீங்கன்னா நடக்க ஆரம்பிக்குங்க. மேலும் இந்த கணிப்புகளுக்கு நீங்க எவ்வளோ ரேட்டிங் கொடுப்பீங்க, அதாவது 10க்கு நீங்க எவ்வளோ ரேட்டிங் கொடுப்பீங்க, இந்த கணிப்புகள் அனைத்தும் உங்களுடைய வாழ்க்கையில பர்சனலாக எந்த அளவுக்கு நடந்து இருந்துச்சு, நீங்க எவ்வளோ ரேங்க் கொடுப்பீங்க அப்படிங்கிறத எங்களோட கமெண்ட்ல இந்த வாரத்துடைய இறுதியில பார்த்தீங்கன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.